என்ன மனோஜ் அவன் இப்படி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்?
அதான் லிஸ்ட் கொடுத்துருந்தானே, அதுல இருபது முட்டை இப்ப போயிட்டு இருக்கு. இன்னும் மட்டனு சிக்கனு ஃபிஷ்னு ஆர்டர் ஆந்தி வேல வந்துகிட்டு இருக்கு. அவன் சாப்பிட்றத பாரு, ஒரு முட்டையை அப்படியே முழுசா முழுங்குறான் பாத்தியா? நான் கூட என் காசுல ஒரு நாளைக்கு இவ்வளவு சாப்பிட்டதே இல்லை. ஒரு முட்டை ஏழு ரூபா, ஒரு நாளைக்கு இருபது முட்டை, மாசத்துக்கு ஐநூறு முட்டைக்கு மேல சாப்பிடுவோம் போல இருக்கே. அது இல்லாம சிக்கனு மட்டனு ஃபிஷ்னு நிறைய லிஸ்ட் வச்சிருக்கான். இவனுக்கு சாப்பாடு போறதுக்கு நம்ம தனியா ஷோரூம் நடத்தணும் போல இருக்கு.
அவன் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே சொல்லி தானே வேலைக்கு சேர்த்தோம்.
ம், எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவனை வேலைக்கு சேர்த்தேன். ஆனா இவனே எனக்கு பிரச்சனையா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை.
அதுக்கு என்ன பண்றது? இங்கதான் திருட்டு பசங்கெல்லாம் வந்துட்டு போறாங்கல்ல.
ஏன் ரோகிணி, இவன் சாப்பாட்டுக்கு இவ்வளவு நான் செலவு பண்றேனே, அந்த சாப்பாடை நான் சாப்பிட்டா அவன மாதிரி எனக்கும் உடம்பு வந்துருமா?
ஏன் நீ செக்யூரிட்டி வேலைக்கு போப் போறியா? மனோஜ், அவன் சாப்பிடுறத பாத்துட்டு இருக்காம போய் கடைய பார்ப்போ.
ம், ஒரு முட்டையை அப்படியே தூக்கி போட்டு முழுங்குறான்.
ஹலோ
கல்யாணி, உன் பையன் அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கான்.
ஏய், நீ எங்க இருக்க?
உன் ஊர்ல தான். இங்க உன் பையன் சூப்பரா கிரிக்கெட் விளையாடுறான், ஃபோர்லாம் அடிக்கிறான்ப்பா.
இங்க பாரு, என் பையனை எதுவும் பண்ணிடாத.
கொஞ்ச நாள் நான் இல்லாம நிம்மதியா இருந்திருப்பல்ல. நான் ஒரு கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டேன், இன்னைக்கு தான் வந்தேன். நான் உள்ள இருக்கும்போது உன் ஞாபகத்துல தான் இருந்தேன். கல்யாணி, உன் புருஷனுக்கு ஏதாவது ரெண்டு லெட்டர் வந்திருக்குமே. எல்லாம் என் வேலை தான்.
இங்க பாரு, என் பையனுக்கு ஏதாச்சும் ஆச்சு.
சே சே, சின்ன பையன் அவன், அவனை நான் என்ன பண்ண போறேன்? ஒருவேளை நான் சொல்றதை நீ கேட்கலன்னு வச்சுக்கோ, அப்படியே நான் இங்கிருந்து அவனை கூட்டிட்டு போயிடுவேன். உங்க அம்மா வேற உடம்பு சரியில்லாம இருக்காங்களாமே.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இப்பதான் சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்க. நாளைக்கு நான் அனுப்புற லொகேஷனுக்கு வந்துரு. எனக்கு என்ன தேவைன்னு நான் அங்க வச்சு சொல்றேன்.